ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு பணக்கார வாலிபன் ஒரு ஏழை வீட்டு பெண்ணை துரத்தி துரத்தி காதலிக்கிறான். காதல் என்பது இது கிடையாது. முதலில் உன் மீது எனக்கு நம்பிக்கை வர வேண்டும், பிறகுதான் காதல் வரும் என்றாள் அவள். என் மீது உனக்கு நம்பிக்கை வர வேண்டும் என்றால் என்னுடன் நீ பழக வேண்டும் என்றான் காதலன். நான் அப்படிப்பட்ட பெண் இல்லை. உன்னிடம் பணம் அதிகமாக இருந்தால் என்று அவள் கோபமாக பேச, நான் சொல்வதை முழுமையாக கேள். ஒரு நாளாவது என்னிடம் நீ பழகினால்தான் என்னை பற்றி என்று கூறியவன் அவன் வைத்திருந்த கைத்துப்பாக்கியை அவளிடம் கொடுத்து, அந்த ஒரு நாளில் உன்னிடம் நான் ஏதாவது தவறாக நடந்து கொள்ள முயன்றால் உன் பாதுகாப்பிற்காக வைத்துக்கொள் என்றான். இந்த ஒரு செயல் அவளை யோசிக்க வைத்தது. அந்த ஒரு நாளும் வந்தது. அவள் மீது அதிகப்படியான காதலை வெளிப்படுத்தினான். அவளுடன் எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என கூறினான். அவளுடன் மிகுந்த அக்கறையுடன் கண்ணியத்துடனும் பழகினான். இறுதியில் அவன் காதலை கண்ணீரோடு ஏற்றுக்கொண்டாள். ஒருவருக்கொருவர் அன்பும் அக்கறையும் கண்ணியத்துடனும் காதலித்தனர். அவன் தன் காதலியிடம் அடிக்கடி என் இதயம் உன்னிடம் இருக்கிறது என விளையாட்டாய் சொல்வான். இவர்களின் காதல் காதலனின் தந்தைக்கு தெரிந்து விடுகிறது. மகனின் காதலி ஒரு ஏழை வீட்டு என்று தகுதி பார்த்து, நான் சொல்லும் பெண்ணை நீ திருமணம் செய்து கொள்ள மறுத்தால் நான் குடும்பத்தோடு தற்கொலை செய்து கொள்வோம் என்று சொல்லி மிரட்டினார். உடனே காதலியை சந்தித்து வீட்டில் நடந்ததை பற்றி கூறினான். எனக்கு என் பெற்றோர்கள்தான் முக்கியம் என சொல்லி அழுகிறான். அவளும் அவன் அழுவதை பார்த்து அழுகிறாள். என்னை மறந்துவிடு என்று கூறி திரும்பி பார்க்காமல் சென்று விடுகிறான். இந்த ஒரு சொல்லால் காதலி மனமுடைந்து தற்கொலை செய்து கொள்ள முடிவெடுக்கிறாள். மண்டபத்தில் காதலனுக்கு ஆடம்பரமாக திருமணம் நடந்து முடிந்தது. திருமணத்திற்கு வந்தவர்கள் எல்லாம் ஏராளமான பரிசு பொருட்கள் வழங்கினர். திருமணம் முடிந்து மூன்று நாட்களுக்கு பிறகு காதலனின் படுக்கையறையில் ஒரு கெட்ட துர்நாற்றம் வீசுகிறது. வாடை எங்கிருந்து வருகிறது என கணவனும் மனைவியும் தேட ஆரம்பித்தனர். அப்போது அவன் மனைவியின் கண்ணில் கட்டிலுக்கடியில் ஒரு பார்சல் ஒன்று இருப்பதைக் கண்டு அதை எடுக்கிறாள். வாடை பார்சலிலிருந்து தான் வருகிறது என முகத்தை சுளித்து கொண்டு அதை பிரிக்கிறாள். உள்ளே எக்கி பார்த்தவள் தலை கிறுகிறுவன சுற்றி ஐயோ அம்மா என அலறி மயங்கி கீழே விழுகிறாள். வேகமாக ஓடி வந்த கணவன் அது என்ன பார்சல் என பார்க்க ஒரு நிமிடம் அவன் இதயமே நின்று விடுகிறது. அவன் முன்னாள் காதலி அவனுடைய இதயத்தை அறுத்து பிச்சு எடுத்து தன் காதலனுக்காக திருமண பரிசாக அனுப்பியிருக்கிறாள். அந்த அழுகிய இதயத்தின் மேலே ஒரு துண்டு சீட்டில் காதலி எழுதியிருக்கிறாள். அடே முட்டாள், என் உன் இதயம் என்னிடம் இருக்கிறது என்றாயே, உன் மனைவிக்கு எதடா கொடுப்பாய் என எழுதியிருந்ததை படித்தவன் தொண்டை கிழிய தன் காதலியின் பெயரை சொல்லி அலறி அழுகிறான் அந்த முட்டாள்.